மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீன ராசி நபர்கள் ஜென்ம ராசியுடன் சனி இருக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ஜென்ம ராசியிலையும் தனஸ்தானத்திலையும் சம்பந்தப்படுது. அப்போ ராசி கூட சந்திரன் ஒரு ஒளி பொருந்திய அமைப்பில் வருது. இப்போ உங்களுடைய பேக்ரவுண்டுங்கிற ஒரு சூழ்நிலையை எடுத்து பார்க்கலாம், உங்களுடைய மனசுங்கிறத ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்கலாம், உங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷனுங்கிறத ஒன்று எடுத்து பார்க்கலாம். ஏதோ ஒரு விஷயங்கள் ஒரு இறுக்கமான நிலைமையில இருப்பீங்க. நீங்கள் வெளில காட்டிக்கிட்டாலும் சரி தான், காட்டாமல் இருந்தாலும் சரி தான், சொன்னாலும் சரி தான், சொல்லாட்டிலும் சரி தான். எது எப்படியாக இருந்தாலும் மீனராசி நபர்கள் மிக முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு இறுக்கமான ஒரு இன்னும் சொல்லப்போனால் இருட்டான இருளடைந்த தன்மையில் உங்களுடைய சூழ்நிலை பற்றி மூவ் ஆகிட்டு இருக்கும். அந்த இருள் சம்மந்தப்பட்ட விஷயத்த ஒரு ஒளி அடித்தா எப்படி இருக்கும், டார்ச் அடித்தா இல்லை லைட்டு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த வாரத்தில் கண்டிப்பாக ஏற்பட போகுது. அவரவர் நிலைமைக்கு ஏற்ப இதுதான் முக்கியம். எல்லாருக்கும் அந்த இருட்டு அடித்த மாதிரிங்கிறது ஒளி ஒளி அடித்த மாதிரிங்கிறது நடக்குமாண்டா நடக்கும். அதுக்குன்னு சில பக்குவ அமைப்புகள் இருக்கு இல்லையா? பத்து வயசில் உள்ள மீனராசி என்ன பண்ணுறது சொன்னோம்னா என்னன்னு தெரியாது. அதே ஒரு ஏஜ்டு பர்சன்ட்ட சொன்னோம்னா நல்லா புரியும். அதே மாதிரி தான் அதில் ஜோசிய நம்பிக்கை இருக்கக்கூடியவங்கள்ட்ட நல்லா சொன்னால் தெளிவாக கொஞ்சம் உணர்வார்கள். ஸோ எது எப்படி மீனராசி நபர்கள் இந்த வார கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருள் அடைந்த தன்மையிலிருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்போ இந்த ஒளி அடிக்கிறது, டார்ச் அடிக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள் கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு என்ன விஷயத்தில் இருளாக இருக்கோ அந்த விஷயத்தில் என்ன கிடைச்சா, இல்லை என்ன மாதிரி நடந்துக்கிட்டா, என்ன மாதிரி க வரவுகள் வந்தால், இல்லை என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆனிச்சுன்னா கொஞ்சம் பிரைட்டாக மாறுவீங்களோ அந்த பிரைட்னஸ் நடக்கும். அதுக்கு அடுத்த நிலைமையாக தனஸ்தானத்தோட சம்மந்தப்படுது. பொருளாதார பொருளாதார சார்ந்த முயற்சிகள், உதவிகள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடுக்கல் வாங்கல், அது சம்மந்தப்பட்ட பிரயாணங்கள், பயணங்கள், அது சம்மந்தப்பட்ட வசதிகளை பெருக்கிக் கொள்வது, மாற்றிக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வார இந்த இறுதிங்கிற அமைப்பில் நடக்கும். ஆக ராசியும் தனஸ்தானமும் சம்மந்தப்படக்கூடிய அமைப்பில் மீனராசி நபர்கள் லைஃப் இந்த மா வார அமைப்பில் நகரும். அதே போல் செவ்வாய் யோக கிரகமாக இருக்கிறனால எட்டில் போய் மறையக்கூடிய ஒரு வாரமாக ஸ்டார்ட் ஆக போகிறது. அப்போ எட்டில் மறையக்கூடிய செவ்வாய் நேரடியான எந்த ஒரு பாக்கியத்தையும் அனுபவிக்க விடாமல் மறைமுகமாக, இல்லை உங்களுக்கு வர வேண்டியது இன்னொரு நபரிடம் சென்று விட்டு தான் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அது ஒரு சில ஜாதக அமைப்பு சரியில்லாதவர்களுக்கு இந்த மாதிரியான சுத்தல் அமைப்புகள் மூலியமாக கொஞ்சம் பாக்கியங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் அஸ்ட்ராலஜி ரீதியாக இப்படி தான் நடக்கும். இதெல்லாம் நிறைய காம்பினேஷன்கள் இருக்குது. புரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் தெளிவாகவே புரியும். அதன்படி நடந்து இந்த வார அமைப்புகளை நல்லபடியாக முடிச்சுப்பீங்க, சரியாக இருக்கும்.